தமிழ் காவியமாம் பாவலரும் போற்றுகின்ற எங்கள் பண்பு தமிழ் ஓவியமாம். அன்னை இந்திராணி பெற்ற அருந்தவ புதல்வரையா, இந்த மண்ணை ஆள வந்த எங்கள் மணிமுடி வேந்தரையா, கண்ணை இமை போல காத்த அந்த தலைவனை நான் தேடுகின்றேன் தேடுகின்றேன். அவர் முக்குளம் போற்றிடும் முத்தமிழ் வேந்தரா, அவர் முக்குளம் போற்றிடும் முத்தமிழ் வேந்தரா, முத்தாகி சித்தாகி முன்னோடியானவர். அவர் முருகனை கண்கண்ட தைமைம சொன்னவர். அவர் முல்லை பூவாசனை முத்தியும் பெற்றவர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பி கீரந்தையில் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்வி அறக்கட்டளை சார்பாக வீரப்பெருமாள் இந்து உதவி பெறும் தொடக்கப்பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இதுவரை எத்தனையோ மாணவர்கள் இப்பள்ளியில் பயின்று சிறப்பானதொரு நிலையை வாழ்க்கையில் அடைந்துள்ளார்கள். இப்பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இப்பள்ளிக்கான ஒரு நிரந்தர கட்டிடமானது இல்லாத காரணத்தினால் கட்டிடமானது தற்போது உள்ள கட்டிடமும் பழுதடைந்து உள்ளதால் தற்போது புதிய கட்டிடமானது இப்பள்ளிக்கு கட்டப்பட்டு வருகிறது. இப்பள்ளிக்கு நமது சமுதாய சொந்தங்கள் ஏராளமான நன்கொடைகளை வாரி வாரி வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் நமது அண்டை கிராமமான கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞரணி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்கொடை வழங்க இங்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை எங்களது கீரந்தை கிராமத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நமது ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாகவும் நமது கிராமத்திற்கு ஒரு லட்ச ரூபாய், நமது கிராம பள்ளி கட்டிடத்திற்கு ஒரு லட்ச ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த வேளையில் நமது பி கீரந்தை கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கடுத்தபடியாக நமது ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் உள்ள அனைத்து நமது சமுதாய சொந்தங்களும் இளைஞர் அமைப்புகளும் கிராம பொதுமக்களும் ஏராளமான நன்கொடையினை இப்பள்ளிக்கு வாரி வாரி வழங்கி இப்பள்ளியானது மேன்மேலும் வளர்ச்சியடையவும் இக்கிராம மக்களுக்கு உறுதுணையாகவும் என்றென்றும் இருக்கும்படியும் எங்களது கிராமத்தின் சார்பாக பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் அன்னார் அவர்களுக்கு எங்களது பி கீரந்தை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
போடுங்க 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 போடுங்க, சும்மா போடுங்க.
கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய சகோதரர் தீயணைப்பு துணை துறையில் பணிபுரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அன்னார் அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் மதிப்பிற்குரிய சகோதரர் அன்னார் அவர்களுக்கு நமது கீரந்தை கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
வாங்க வாங்க
வாங்க. கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய சகோதரர் ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய மதிப்பிற்குரிய சகோதரர் அன்னார் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம். கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய சகோதரர், அதாவது சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய அன்னார் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம். சேர்ந்த தேவர் பேரவை பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் பேரவைத் தலைவர் சி பூமிநாதன் அவர்கள் நமது பி கீரந்தை வீரப்பெருமாள் இந்து உதவி பெறும் தொடக்கப்பள்ளிக்கு பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அன்னாருக்கு எங்களது கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு முன்பாக கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஒரு ரூபாய் இங்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாருக்கு எங்களது கி பி கீரந்தை கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி இயக்கத்தார் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.